Hi friends, welcome to Kairali Samayal. இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து கேரளாவில் எப்படி கப்பை பிரியாணி, மரவள்ளி கிழங்கோட பிரியாணி எப்படி பண்ணுறாங்கங்கிறது பார்த்துடலாம். அதுக்கு வந்து நான் சாதாரணம் இங்கே பீஃப் தான் எடுக்கிறது. பீஃபை வந்து நான் குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். சும்மா இஞ்சியும் பூண்டும் கருவேப்பிலை கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். மரவள்ளி கிழங்கையும் வேக வச்சு வச்சுருக்கிறேன். இதுவும் உப்பு போட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி உப்பு போட்டு கருவேப்பிலை மஞ்சத்தூள் போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை எப்படி இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பிரியாணி ஆக்குறோங்கிறது காமிக்கிறேன். ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு போட்டு தாளிக்கணும். சாதாரண எல்லாரும் கடுகு யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் நான் கடுகு யூஸ் பண்ணுறதில்ல நான்வெஜ்ஜுக்காக. அடுத்தது இஞ்சி பூண்டு க்ரஷ் பண்ணி வச்சது, பச்சை மிளகாய், பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயம் பாதி பாதி எடுத்துருப்பேன். இதை நல்லா வணக்கணும். கப்பை பிரியாணி ரொம்ப ஃபேமஸ், கேரளாவில் பயங்கர ஃபேமஸ். கல்யாணத்தின் கல்யாணத்தோட முந்தன் நாளுக்கு வந்து எல்லா வீட்லேயும் இது ஒரு ஸ்பெஷல். இது இது ஒரு ஐட்டம், இது கூட பல ஐட்டம் இருக்கும். இது வந்து ரொம்ப ஃபேமஸ். இது நல்லா வணங்கினதுக்கப்புறமேலே மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா, மஞ்சள் தூள் சேர்த்துன பவுட்ரை போடணும். அப்படி இல்லாட்டி ஏதோ ஒரு மீட் மசாலாவோ கறி மசாலாவோ எதை போட்டாலும் பரவாயில்ல. இது நல்லா வணக்கணும். இது நல்லா வணங்கினதுக்கு அப்புறமேலு நம்ம வேக வச்சிருக்கிற கறியை இதில் போடணும். கறியை போட்டுட்டு நல்லா கிளறணும். வெந்த கறி அது வந்து எண்பது பர்சன்ட் கறியாக இருக்கணும், இருபது பர்சன்ட் கொழுப்பாக இருக்கணும். அப்போ தான் அந்த பீஃப் பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டு. ஆனால் அது கூட எலும்பும் சேர்த்து வாங்கணும், அப்போ தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோட்டயம் சை சைடில் எல்லாம் சொல்கிறதுன்னா எள்ளும் கப்பையும் அப்படின்வாங்க. எள்ளுன்னா எ எலும்பு, கப்பைன்னா மரவள்ளி கிழங்கு, எள்ளும் கப்பையும் வேக வச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எலும்பு தான் இருக்கணும். எலும்பு கறி ஜாஸ்தியும் எலும்பு கொஞ்சமும் சேர்த்து அப்படி ஒரு பீஸாக வாங்கிக்கணும். இதை இப்படி வணக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வணக்கிட்டு, அப்படி இல்லாட்டி நம்ம எப்படி கறி வைப்போமோ அந்த மாதிரி குக்கரில் கறி வச்சே கப்பை கூட சேர்த்துனாலும் போதும். இப்போ நம்ம செய்கிறதுல வந்து மரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ வாங்கினது, அதை கட் பண்ணி வேண்டாத பாகமெல்லாம் தூக்கி போட்டுட்டு மிச்சத்தை க்ளீன் பண்ணி வேக வச்சு எடுத்ததே ஒரு எண்ணூறு கிராமாவது இருக்கும். இதை வந்து இதில் தனியாக வேக வச்சது. நான் சொன்னேன்ல இதில் என்னெல்லாம் சேர்த்து வேக வச்சோன்னு. இதை இதில் போட்டு ஒரு கிளறு கிளறணும், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம், ஏன்னா இது வந்து குழஞ்சி இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு. குக்கரில் வேக வச்ச தண்ணியை ஊற்றிடலாம். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வேக வைக்கலாம். எல்லாம் வெந்தது தான், ஆனாலும் அது கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வைக்கலாம். நம்மளோட பீஃப் பிரியாணிக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா, தேங்காவை கொஞ்சம் வறுத்து சேர்க்கணும். அதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய், எந்த அளவு தேங்காய் போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும், அது வரலும் வறுக்கணும். தீ கம்மியாக வச்சுட்டு வறுத்து எடுக்கலாம். வறுத்து எடுத்துட்டு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து இது ஏறக்குறைய ஆயிடுச்சு, நல்லா டார்க் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ வந்து அதை ஆறுனதுக்கப்புறமேலு பொடி பண்ணணும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச தேங்காய் வந்து இதில் சேர்த்திடலாம். இது அரைக்க அரைக்க இந்த சைடில் இருந்த எல்லாம் கூட தேங்காவோட எண்ணெய் வரும். இது அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் அதோட ஹைலைட்டு. சேர்த்திடலாம். அது வறுத்தது அப்படியே போட்டாலும் போதும். இது பொடி பண்ணால் கொஞ்சம் கூட நல்ல டேஸ்ட்டு கிடைக்குமே அப்படின்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா வேலை பண்ணுறது மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுதான் என்னோட கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செய்கிறது தான் எனக்கு பிடிச்சது. இப்போ பாருங்கள், அதோட கலரே மாறுது பாருங்கள், வறுத்த தேங்காவை போட்டப்ப. இது ரொம்ப ஸ்பெஷல், டூடி ஷாப்பில் எல்லாம் ஸ்பெஷலான ஒரு ஐட்டம்.
வீடுகள்லேயும் இது ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம்ஸ். இது கிறிஸ்டியனோட கிறிஸ்டியன்ஸோட ஃபேவரட் ஒரு டிஷ்ஷாக இருந்தது. இப்போ வந்து இது எல்லாரும் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு ஐட்டம் ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டான ஐட்டம். இது நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து மாங்காய் ஊறுகாய், லைம் ஊறுகாய், இந்த மாதிரி ஊறுகாய் வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.